Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி இருபத்தி எட்டு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து சிவாட்ட வந்து அவள் வந்து அவளோட லவ்வை சொல்லிட்டா. அது வந்து அவனுக்கே ஷாக்கு. என்னடா நான் சொன்னது அவனோட லவ் தான், ஆனால் அவனுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஷாக்கான இன்ஃபர்மேஷனை சிவாவுக்கு கொடுத்த உடனே சிவா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏ ஆறுமுகம் ரொம்ப நல்லவன், அவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான், அதுவும் இல்லாமல் நான் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் ஓனரோட பொண்ணை லவ் பண்ணுறேன் ஸ்னேகா, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னான். ஆனால் அதெல்லாம் கேட்காம நீ தான் எனக்கு புருஷன், அதை யாராலையும் மாற்ற முடியாது, நீ லவ் பண்ணுற பொண்ணுன்னு சொன்னேன்ல அந்த பொண்ணை மறந்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ஸிக்கான ஸ்டோரியை சொல்லிட்டு அவள் வந்து கிளம்பி போயிட்டா. இந்த சைடு அவங்க அப்பா வந்து பைரவிக்கு கால் பண்ணி சிந்துவுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சுமா, நீ எப்போ இங்கே வர அப்படின்னு சொல்லு அப்படிங்கிற கேட்க, நான் இன்னும் ரெண்டு நாளில் வரேன், ஆனால் வந்து மாப்பிள்ளை யாருன்னு சொன்னீங்க அப்படிங்கிற கேட்க, ஆறுமுகம் ஊருக்கே வந்து ட்ராப் பண்ணான்ல அவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனா அவனுக்கு நம்ம சிந்துவா செட்டே ஆகாதே அப்படிங்கிற கேட்க, அவன்கிட்ட கேட்டிங்களா அப்படிமா கேட்க, அவன்கிட்ட என்னம்மா கேட்குறது, அவளுக்கு சம்மதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை ஆஃப் பண்ணிட்டாங்க, பைரவியை ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்றிருக்க. ஸோ இந்த சைடு இவளுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறது வந்து பைரவிக்கு புரியுது அப்படின்னாலும் அவளால் ஒன்றும் சொல்ல முடியல. ஆறுமுகம் வந்து சிவாட்ட வந்து நீயும் சிந்துவும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டு தானே, அவள் எப்படி அவள் ஓகேவா எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். எல்லாம் ஓகேடா, ஒரு பிரச்சனையும் இல்லை, அவளை மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். நீ அவளுக்கு தகுதியான ஆள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு இருக்க. அடுத்த நாள் பொண்ணு பார்க்க போகிறாங்கப்பா. பொண்ணு பார்க்க போகிற இடத்துல வந்து சிவா கண்டிப்பாக இருக்கணும்னு ஆறுமுகம் சொன்னனால அவன் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கான். ஏன்னா வந்து இப்போ தான் ரீசெண்டாக சிந்து வந்து லவ்வை சொன்னான், இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே வந்து அவனுக்கு தெரியாது அப்படின்ட்டு இருக்க. ஸோ ஷாக்கிங்கில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இன்றைக்கி எபிசோடு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நாளைக்கு எப்படி இருக்க போகுது, எவ்வளோ ஏதோ பிரச்சனை பண்ணுறாளா சிந்து அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.